ஆனா கொஞ்சம் பொறுமையா பேசுனேன்.
வந்து
நீ பத்திரிகை நிருபர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு வந்து அப்போ வராம இப்போ வர்றதுக்கு காரணம்
ரவுடி மாதிரி கழுத்துல ஒரு கர்ச்சீப்பை கட்டிட்டு
அது பதில் சொல்றேனே
என்ன?
கேள்வி கேட்குறீ.
அண்ணே,
இல்ல
சொல்லுங்க சொல்லுங்க.
பதில் சொல்றேன்.
அப்போ வராம இல்ல பதினோரு மணிக்கு மெசேஜ் போட்டிருக்கு.
பதினோரு மணிக்கு நான் வரேன்னு நான் சொன்னேனா?
பதினோரு மணில இல்லைங்க இல்லைங்க இல்ல பதினோரு மணிக்கு வந்து மெசேஜ் போட்டிருக்கு.
இருங்கண்ணே, பதினோரு மணிக்கு வரேன்னு நான் சொன்னேன். நானு நான் வரலைண்ணா.
எல்லாருமே வந்து இது மீடியாவில் வந்து பத்து மணிக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோம்.
என்கிட்ட சொன்னது ஒரு மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க.
பட் மணி ஒரு மணி ஆகுது.
வெயிட் பண்ணுங்க.
நம்ம ஃபோன் பண்ண சுவிட்ச் ஆஃப்னு வருது.
நான் நான் எப்போ நான் ஃபோன் எடுத்திருக்கேன்?
இல்ல, உங்க சைடுல காண்டாக்ட் பண்றதுக்கு யாராவது ஒரு
இல்லைங்க, கால் பண்ணியிருக்குதுங்க வந்து.
ஓகே,
கரெக்டான ஒரு பர்சன்
இல்லை சார், உங்களுக்கு வந்து ப்ரோக்ராம் போடுறதா தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்
அதானா நீங்கள் யார் யார் சொன்னாங்களோ அவங்கள நீங்கள் பர்டிகுலராக சொல்லணும்.
ஏ மெசேஜ் இருக்குங்க, மெசேஜ் காமிச்சா ஓகே தான்.
ம் ஆனால் இன்னைக்கு தான் எனக்கு காஞ்சிபுரத்தில் கோர்ட்டு.
சார். இருக்கு சார். சார் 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 இதில் பர்சனல் விஷயத்தை பேசணும்.
நான் இங்கேருந்து நான் காஞ்சிபுரத்துக்கு போய், ஆமாம் ஆமாம்
ஐயா பற்றி மட்டும் பேசுவோம். ஆ, அதுக்கான இடம் கிடையாது இது.
இல்லைங்க, அதுதாங்க அதுதாங்க அது அதுதான்
அது கூட
அதுதான்
கேட்குறேன் நாங்கள் வந்து.
கேட்காதீங்க, அதுக்கான இடமே கிடையாது இது.
நான் நான் சொல்கிறேன் பாருங்கண்ணா. நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி போய் கோர்ட் அட்டன் பண்ணுறதுக்கு அங்கே போயிட்டு அங்கேயும் அட்டன் பண்ண முடியாமல் மறுபடியும் அங்கேருந்து அடிச்சு பிடிச்சி நான் இங்கே வரேன்.
பர்சனல் கேட்காது.
நான் சொன்ன டைம் ஒரு மணிக்கு. இவங்க தான் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் என்னால் ஒரு மணிக்கு வர முடியும்னான்ட்டேன்.
இப்பயுமே ஒரு மணிக்கு வரணும் சொல்லியிருந்தோம்.
ஆமாம்,
வந்து இந்த படக்குழு.
மஞ்சள் வீரன் எப்போ சார் ரிலீஸ் ஆகும்?
ஆனால் நானுமே அதுக்கு தானே வெயிட் பண்ணிருக்கேன்னா என்னென்ன பிளான் இருக்கீங்க சொல்லுங்கண்ணா.
சரி, ஓகே. இப்போ இங்க பாருங்க, இப்ப நியர்பை சென்னையில தான் இருக்கீங்க. இவ்வளவு தாமதமா வர்றதுக்கு என்ன
மஞ்சள் மஞ்சள் வீரன்
அதான் நான்
காரணம்?
ப்ராசஸிங் எப்படி போயிட்டு எப்போ ரிலீஸ் ஆகும்?
அண்ணா, அந்த
நியர்பை நான் சென்னையில தான் இருக்கேன். ஆனால்
ஓகே.
அதுக்காக தனியா நான் கொஞ்சம் வாங்க
எனக்கு கோர்ட்டு காஞ்சிபுரத்துல எல்லாம் இருக்கு.
இல்ல, இவரோட
இல்லைங்க,
ம்
நினைவிடத்துக்கு இவ்வளவு தாமதமா வரீங்களா,
அண்ணா.
அதுதான் இன்னைக்கு நான் இன்னைக்கு வரும்போதே கோர்ட் இருக்கு.
அதுக்கு என்ன? சரி,
அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன இருக்கும்.
இல்லை ப்ரோ, இன்னைக்கு விட்டுருங்க,
எனக்குமே வரணும் வரணும் வரணும்னு தான்
இன்னைக்கு விட்டுருங்க ப்ரோ.
இன்னைக்கு
ஆசை.
இவ்வளவு நாளா?
விட்டுருங்க. அவர் இருபது இருபது நாள் மேலே ஆயிடுச்சு வந்து.
ஆனா கொஞ்சம் பொறுமையா பேசுனேன். நீ பத்திரிகை நிருபர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை இல்லைங்க, இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு வந்து. பட் இவ்வளோ நாளைக்கு அப்போ வராம இப்போ வர்றதுக்கு காரணம்
ரவுடி மாதிரி கழுத்துல ஒரு கர்ச்சீப்பை கட்டிட்டு
அது பதில் சொல்றேண்ணே
என்ன?
கேள்வி கேட்குறீ.
அண்ணா,
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை ப்ரோ, அப்போ வராத காரணம் வந்து இப்போ வர்றதுக்கு காரணம் என்ன?
பதில் சொல்றேண்ணே, கேளுங்கண்ணே.
அதுதான் சொல்றேனே.
நான் அதான் சொல்றேண்ணே, தம்பிக்கு வந்து அந்த கை கட்டு பிரிச்சாச்சு பாருங்கண்ணே.
ம்
ஒரு வாட்டி பாருங்கண்ணே, அடி கேமரா அடியில் கட்டுங்கண்ணே. கை கட்டு பிரிச்சாச்சு, சட்டை போட்டு கவலை தெரியல, முதலுக்கு கட்டு பிரிச்சாச்சு. அது கேரளால தான் போயிட்டு சரி பண்ணிட்டு வந்தானே.
அண்ணா கேரளா மேட்டர் இருக்க வேணாம், நான் கேள்வி கேட்பாங்கண்ணே.
வந்து நாலு நாள் ஆகுது. இல்லை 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 அது வேற, அது அது விட்டுருங்க.
இல்லைங்க, இப்போ ரீசெண்டாக இப்போ இப்போ கட்டு
வந்து அதனால முடிச்சுட்டு இப்போ தான் வந்தோம்.
சரிண்ணே, நீங்க அடுத்த கேள்வி
அதுக்காக சொல்ல வரேன்.
அடிபடுது, இப்போ வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குன்னு சொல்றீங்க வந்து.
அடுத்த என்ன? ஆ ஓகேண்ணே.
இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று இப்போ வைரலாக போயினுக்குது.
என்ன வீடியோ என்ன போயிட்டு இருக்கு?
நீங்களும் ஒரு ஒரு லேடி ஒரு பொண்ணு வந்து அந்த வீடியோ வைரலாக ஒரு ஷார்ட் வைரலாக போயிருக்குது. பட் அதுக்கு டைம் இருக்குது, பட் இதுக்கு வரதுக்கு டைம்
ஆனா அந்த சித்த வைத்தியசாலை தான் வந்து பார்த்தாங்கண்ணே.
ஆமாண்ணே, கேரளால இருக்கக்கூடிய சி
கேரளால இருக்கும்போது அந்த முதுகு கட்டு போற இடத்துல வந்து பார்த்தாங்கண்ணே. ரெண்டாவதுண்ணே, இதுல பர்சனல கேட்காதீங்கன்னு சொல்லிட்டேன். ஐயாவுக்காக வந்துக்கிறோம், அவ்வளவு பெரிய மாமனிதருக்காக வந்திருக்கிறோம்.
ம் ஆமாண்ணா.
அந்த இடத்துல பர்சனல் கேட்க கேள்வி கேட்காதீங்க.
இல்லை, பர்சனல் இல்லைங்க வந்து.
எங்களோட பிரஸ் மீட் இருக்கு, படம் ஷூட்டிங் போக போறோம், மஞ்சள் வீரன்
அண்ணா எப்போ வந்திருக்கோன்னு முக்கியம் இல்லைண்ணா, கரெக்டாக வரோமா?
வாசன், உங்களோட ஒரு நிமிஷம் உங்களோட உங்களோட G B S Tracker sales எப்படி போயிட்டு இருக்கு?
படக்குழுவோட பிரஸ் மீட் இருக்கு. அந்த இடத்துல கேள்வி கேளுங்க. இதுக்கான விடிய சொல்றேன் சார். இதுக்கான கேள்வி கேட்கறாங்க இந்த இடம் கிடையாது சார். Please sir.
ஆ சூப்பராக போயிட்டு இருக்குண்ணா.
எவ்வளோ யூனிட்ஸ் போயிருக்கு?
ஒரு நானூறு யூனிட்ஸ் முந்நூறு யூனிட்ஸ் போயிடுச்சுண்ணா.
கேமரா கேமரா இங்க இங்க பாருங்க.
ஆமாண்ணா, ஏன்னா ஆஃப்லைன் சேல் தான்.
அதுல ஸ்கேம் நடந்திருக்கிறதா ஏதோ
ஓ
சார், உங்க அந்த பஞ்சர்
சொல்றாங்க.
ஸ்கேம்னா என்ன ஸ்கேம்னா?
சொல்யூஷன் கூட சரியா
அதாவது த
ஸ்கேம்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தங்கள் சொல்லுங்க.
ஒர்க் ஆகலன்ற மாதிரி
இருங்க இருங்க, ஸ்கேமுக்கான வார்த்தைகள் என்ன?
அதாவது the already the already the already existed, நான் சொல் நான் அதை சொல்லட்டுமா?
ஸ்கேம்னா அதுக்கான மீனிங் என்ன?
நான் the already existing products already existing ப்ராடக்ட்ல டிடிஎஃப் வாசன்
ம் சொல்லுங்க. அதெல்லாம் கேட்கலண்ணா, ஸ்கேமுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன். ஸ்கேமுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன்னா
சார்
அப்படின்னு உங்களோட
ஓகே.
ஏற்கனவே இருக்கிற ப்ராடக்ட்டை
ஆ
நேம் மட்டும் போட்டு
ரீநேம் பண்ணி தான் சொல்லியிருக்கீங்க.
ஒரே நிமிஷம் தள்ளிக்கோங்கண்ணே.
வேற எந்த விதமான சேஞ்சஸும் இல்லாம வேற எந்த விதமான மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு.
ஆ ஆ சொல்லுங்கண்ணே. ம் எந்த பிராண்டோட எடுத்து நாங்கள் பேர் மாற்றி போடுறோம்?
அதுதான் சொல்றேன். அதுக்கான விளக்கம் தான் உங்ககிட்ட கேட்கறேன். நீங்க தான் அதுக்கான ஓவர்லேப் இருக்கா இல்லையா?
அதுக்கான விளக்கம் கேட்குறீங்கன்னா அதுக்கு தெரிஞ்சுட்டு கேளுங்க. அதாவது ஆ
போத் ப்ராடக்ட்ஸுக்கும் இது ஓவர்லாப்பிங் இருக்கா இல்லையா?
ஓவர்லாப்பிங் கிடையாது. அது கேட்குறேன். இங்கே பாருங்க, வெளியே இருக்கிற மாடல் ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த கேள்வி தெரியாமல் நீங்கள் கேட்குறீங்க.
அதுதான் இதுதான்.
வெளியே இருக்கிறது ஹார்ட்வேர், உள்ளே இருக்கிறது சாஃப்ட்வேர், அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது பிசிபிங்கிறது ஒரு யூனிட். அதாவது நம்ம ஃபோனில் எப்படி மதர் போர்டுன்னு இருக்குமோ அந்த மாதிரி உள்ளே வந்து பிசிபின்னு ஒரு போர்டு இருக்கும். இதெல்லாம் நான் தனியாக மேனுஃபேக்சர் பண்ணணும்னா நான் இப்போ சொல்கிற காஸ்டிங்க்கு கூட கொடுக்க முடியாது. ஸோ வந்து வெளியே இருக்கிற ஹார்ட்வேரை வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வெளியிருந்து இம்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் அதை ட்ரேட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது அந்த ஹார்ட்வேரை யார் வேணால் வாங்கலாம், நீங்கள் கூட பை பண்ணலாம். உங்களுக்கு ஒரு முந்நூறு யூனிட் வேணும்னா நீங்களும் வாங்கலாம். அதாவது முந்நூறு முந்நூறு பீசஸ் வேணும்னா நீங்களுமே வாங்கலாம். ஸோ அதனால தெரியாமல் கேள்வி கேட்கக்கூடாது.
ஸோ வாட்ஸ் அதான் கேட்குறேன், அதோட உங்களோட ப்ராடக்டோட யூனிக்னஸ் என்னங்கிறது தான் கொஸ்டின்.
ம் எங்களோட ஓன் பிராண்டிங் இதுக்கு மேலே எவ்வளோ ஆ ம் அதானா உள்ளே இருக்கிற சாஃப்ட்வேர் எங்களோட சாஃப்ட்வேர், வெளியே இருக்கிற அப்ளிகேஷன் எங்களோட அப்ளிகேஷன், லைஃப் டைம் ஃபுல்லாக நாங்கள் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம்.
இப்போ நீங்கள் சொல்றீங்களே அந்த சாஃப்ட்வேர் யூனிக்னஸ் வந்து என்ன அப்படி, அது அலிகேஷன்ஸ் மேட்
அப்படி இருக்கும்போது அந்த ஸ்கேமுங்கிற அது மிகப்பெரிய வார்த்தை உங்கள் வாயிலேருந்து எப்படி வரலான்னு கேட்குறேன் நான்.
அதுதான் சொல்றாங்க. அப்படி அதுதான் அலிகேஷன், ஸ்கேம்ங்கிறது அலிகேஷன்.
அலிகேஷன் ஸ்கேம்னா என்னன்னு உங்ககிட்ட கேட்டு அரை மணி நேரம் ஆச்சுன்னா அதுக்கு மீனிங் சொன்னீங்களா?
ஸ்கேம் is ஸ்கேம்னு சொன்ன ஸ்கேம்னு சொன்னது ஸ்கேம் ஸ்கேம்னு சொன்னது அலிகேஷன்.
ஓகே, அதுதான் அதுக்கு அதுக்கான விளக்கம் நான் இப்போ கொடுத்துட்டேன்.
உங்ககிட்ட நான் விளக்கம் கேட்டேன், நீங்க அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டீங்களா? அவ்வளவுதான் விஷயமே தவிர ஸ்கேமா இல்லையா, ஸ்கேம்னா என்னங்கிறது ரெண்டாவது விஷயம்.
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அது ஸ்கேம்னா என்ன, அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன், அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டேன்.
ஸ்கேம் தானே சொல்றாங்க. அந்த வீடியோஸ் நீங்க பாத்தீங்களா?
அதை பார்த்ததுனால தான் நான் இன்னைக்கு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன்.
அதுக்கு வீடியோஸ் அதுக்கு நீங்க இது வரைக்கும் ஏதாவது ரியாக்ஷன் பண்ணிருக்கீங்களா உங்களோட சோசியல் மீடியாஸ்ல?
அண்ணே ப்ளீஸ் உங்க கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க.
ஒரு இதுக்காக தான் ஒரு மணிலேருந்து வெயிட்
நான் இங்க பாருங்க
அங்க அங்க வைப்பா,
பண்ணீங்களாண்ணே?
என்ன வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க,
நான் இந்த கேள்விக்கு தான் பதினோரு மணிலேருந்து வெயிட் பண்ணீங்களாண்ணே?
அங்க பாருப்பா.
இது என்ன வீடியோன்னு பாருங்க. இதை போட்டேனே நான், பதில் கொடுத்துருக்கீங்களா? பதிலே கொடுக்கல நீங்க, நான் கொடுத்துட்டேன்.
அந்த ரிவ அந்த ரெவல்யூஷன் தான் கேட்குறோம். உங்களோட யூனிக்னஸ் என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும்.
ம் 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 ம்
ஈவன் இந்த வாங்குற கன்சியூமர்ஸ் கூட வந்து அது தெரியாது என்ன விஷயம்.
புரியுது புரியுது.
ஏன்னா ரெண்டுத்தையும் வாங்கி எல்லாரும் யூஸ் பண்ண போறது
இல்லைண்ணா அவங்களுக்கு அதாவது நான் பார்த்துருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணி போட்டால் நல்லா வியூஸ் போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க, நல்லது தான். பட் நல்ல விதமாக போட்டால் எங்களுக்கு சந்தோஷம் தான். ஒன்றுமே தெரியாமல் இதோ இந்த டப்பா ஒரே மாதிரி இருக்குது, இந்த டப்பா ஒரே மாதிரி இருக்குது, எங்களுக்கு சிரிப்பு தான் வரும். நாங்கள் ட்ரேட் பண்ணுறோம், நாங்களுமே மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணலாம். ஆனால் மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரம் டிவைசஸ் பண்ணணும். நாங்கள் பண்ணுறது இப்போ ஆஃப்லைன் சேல் இப்போ தான், அதாவது நேற்றுல இன்னிலேருந்து தான் ஆன்லைன் சேலே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் பீசஸ்னால் நான் இந்தியா ஃபுல்லாக தரணும். அப்படி இருந்தால் தான் என்னால் இருபத்தஞ்சாயிரம் பீசஸ் தர முடியும். அப்படி இருக்கும்போது நான் ட்ரேட் தான் பண்ணணுமே தவிர மேனுஃபேக்சர் பண்ணி மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி க்ரோஸ் கணக்கில் நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த ஒரு கம்பெனியுமே இன்னொரு கம்பெனியை சார்ந்து தான் இருக்கும். ம் ம் அவ்வளோதானே.
அது இல்ல, அந்த விளக்கம் தான், இந்த விளக்கம் தான்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி நன்றி.